அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வரப்போகிற ரம்லானுக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன் நான் செஞ்சு வச்சுக்கிறேன் அதைத்தான் உங்களோட வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ரம்லானுக்கு மட்டுமில்லை, உங்களுக்கு எந்த காலத்துலையும் இதை செஞ்சு வச்சுக்கலாம். அதோட வீட்டில் உள்ள பெண்கள், அடுத்தது வேலைக்கு போகிறவங்க, அவங்க இருந்தால் சின்னவங்களோட கஷ்டப்படுறவங்க இருந்தால் அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேண்டாம் ஒரு நாளைக்கு செஞ்சு வச்சா உங்களுக்கு இந்த நாளும் இதே போல் செஞ்சு எடுத்துக்கலும். வாங்க என்னென்னு பார்ப்போம். முதல்ல வந்து நான் இந்த மசாலா பொருள் தான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். அதில் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இதைத்தான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். ரெடி பண்ணி எடுத்துருந்தா எல்லாம் காய வச்சு இதெல்லாம் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு எடுத்து வந்துட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வறுத்து வச்சுருந்தா கொஞ்சம் நாளைக்கு இதை வச்சு கேளும் உங்களுக்கு. இதில் இந்த ஃப்ரிட்ஜுகளில் வச்ச தேவையில்லை. நான் ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வச்ச மாட்டேன். இப்படி தான் நான் வறுத்து ஒரு பாஸ்கெட்டில் போட்டு வச்சுக்குவேன். இப்போ மிளகாய்த்தூள் அரைச்சி வந்தது, அதைத்தான் இப்போ நான் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிறேன். ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சி வச்சு இதை வறுத்து எடுத்துக்கணும். இதெல்லாம் வறுத்தெடுத்த பிறகு அடுத்து வந்து மல்லித்தூள் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் இதோட வறுத்து எடுத்துட்டேன். எல்லாம் வேறு வேறையாக தான் நான் தனித்தூளாக தான் பாவிக்கிறேன். மிளகாய்த்தூள் வேறு, மல்லித்தூள் வேறு. இதை அப்படியே நான் வறுத்தெடுத்து நல்லா ஆற வச்சுக்கணும். ஆறின பிறகு தான் ஒரு பக்கெட்டில் சரி இதில் சரி போட்டு மூடி வச்சுட்டா உங்களுக்கு தேவைக்கேற்ப எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். இதை நான் ஒரு சகன்லேயே கொட்டி இப்படி கொட்டி போட்டுன்னு அப்போ எங்களுக்கு நல்லா ஆறிடும். இது ஆறின பிறகு நான் வந்து பாஸ்கெட்டில் உள்ள பெரிய பாஸ்கெட்டில் உள்ள தான் போட்டு வச்சுக்குவேன். முடிய முடிய தேவைக்கேற்ப நான் அரைச்சி எடுத்துக்குவேன் மில்லை கொடுத்து. உங்களுக்கு இது கொஞ்சம் அரைக்கணும்னா உங்களுக்கு மிக்ஸி ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள் மல்லித்தூள் அரைக்கிற வீடியோ வந்து ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். அதை சுற்றி இதில் அப்படி பெருசாக போடலை. அடுத்து வந்து இந்த மிளகு, அடுத்து சீரகம், இதை நல்லா கழுவி காய வச்சுக்கிட்டேன். இது ஒரு நாள் காலையில் எடுத்தது. ஒரு பத்து மணி போல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் இந்த கழுவி அப்படி காய வச்சுட்டேன். ஏன்னா இப்போ அடிக்கிற வேலைக்கு இதெல்லாம் டக்குன்னு காஞ்சிடும். இது காயும் வரைக்கும் அடுத்த நாள் தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையை தான் செஞ்சேன். ஒவ்வொரு நாளும் ஈவினிங் காலையில் அப்படி அப்படி பார்த்து பார்த்து செஞ்சதை எல்லாமே ஒன்று சேர்த்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அடுத்து வந்து இந்த கரம் மசாலா வீட்டிலே நான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து ஏலக்காய், நாங்கள் ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சம அளவில் எடுத்துக்கணும். ஆனால் வந்து பட்டையை வந்து நாங்கள் குறைச்சி எடுத்துனேன். ஏன்டா இது வந்து காரம் கூடுதலாக இருக்கும். இந்த பட்டை வந்து ஏலக்காய் ஒரு இருபது கிராம் எடுத்துருந்தா நான் கிராம்பும் இருபது கிராம் போல் எடுத்துட்டேன். ஆனால் பட்டை வந்து ஒரு பத்து கிராம் போல் எடுத்துட்டேன். ஏன்னா இந்த பட்டை வந்து அந்த அளவு காரம் கூடுதலாக இருக்கும். நான் உங்களுக்கு பட்டையை காட்டுறேன் வீடியோவில், நீங்கள் பாருங்கள். எந்த கெமிக்கலும் எந்த கலரும் இல்லாமல் நாங்கள் வீட்டில் எல்லாம் செஞ்சு எடுத்துடலாம். இப்போ மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் நோம்பு காலத்தில் அரைக்கிறதுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் பவுடர் பண்ணி பொட்டில் போட சொல்லி எங்களுக்கு தும்மலாகவே போய் முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் நேர காலத்தோட அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பட்டை வந்து நான் எத்தனை கிராம் எடுத்தேன்னா ஒரு பத்து இல்லாட்டி எட்டு கிராம் போல் தான் நான் எடுத்தேன்னு உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்ட்டு. இனி இந்த பட்டை தான் இது காரம் கூடுதலாக இருக்கும்.
இதெல்லாம் சம அளவில் எடுத்துகிட்டு ஒரு ஃபேனை வந்து நாங்கள் மீடியம் ஃப்ளேமை விட நல்லா குறைச்சி வச்சுக்கணும். குறைச்சி வச்சு இதை நாங்கள் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் எங்களுக்கு பவுடர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாண்டா கொஞ்சம் பச்சை இருந்தால் கொஞ்சம் பவுடர் பண்ணி வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ இதை வந்து நான் பவுடர் பண்ணி எடுத்துனேன். பவுடர் பண்ணி எடுத்துட்டு ஒரு பொட்டில் போட்டுட்டேன். அடுத்து வந்து டீ குடிக்கிறதுக்காக ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த டீ குடிக்கிறது வந்து நாங்கள் நோம்பு காலத்தில் வந்து எப்படியுமே தராவி தொழுதுட்டு வந்து நான் எப்படியும் ஒரு டீ குடிப்பேன். நீங்கள் குடிக்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த ஒரு மசாலா போட்டு குடிச்சு பாருங்கள், அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சுக்கு எடுத்துக்கணும். சுக்கு வந்து நான் ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருந்தேன், அதைத்தான் இதோட எடுத்துட்டேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு இப்போ சுக்கு, அடுத்து வந்து ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து கேளும். இன்னும் இந்த சுருள் பட்டை நான் எடுத்துட்டேன். இந்த சுருள் பட்டை தான் ஸ்ரீலங்கா சுருள் பட்டை. இது வந்து ஓரளவு எடுத்துடணும். இது வந்து இந்த பட்டை போடாமல் நீங்கள் அந்த சுருள் பட்டை போட்டு செஞ்சு பாருங்கள், அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த சுருள் பட்டை போட்டால் கொஞ்சம் காரம் கூடுதலாக இருக்கும். நான் வந்து இந்த சின்ன பட்டை துண்டு ரெண்டு மாதிரி போட்டுட்டேன். இது உங்களுக்கு நோன்பு காலத்தில் சும்மா காலங்கள்லையும் இதை செஞ்சு வச்சு உங்களுக்கு ஈவினிங் டைமுங்களுக்கு அடுத்து மார்னிங் டீ குடிக்கலாம். நான் வந்து ஈவினிங் டைமுக்கு இப்படி செஞ்சு தான் டீ ஊற்றுவேன். இதை செஞ்சு எப்படி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வச்சுக்குவேன் இந்த பவுடர். அதோட வந்து ஏலக்காய் அதை விட ஒரு கையளவு போட்டுன்னு ஒரு இருபது இருபத்தஞ்சி மட்டும் இருக்கும். எனக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் நல்லா பிடிக்கும். பிடிக்காதவங்க குறைச்சி போட்டுக்கோங்க. நான் வந்து எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு மட்டும் போட்டுட்டேன், ரெண்டு மூணு. அதோடய வந்து கராம்பு கராம்பு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப ஒரு பத்து மட்டும் போட்டுட்டாலே போதும். உங்களுக்கு கூடுதல் அளவு செய்யணும்னா நீங்கள் கூடுதலாக போட்டுங்க. இதோட வந்து மிளகு விதை வந்து ஒரு டீஸ்பூன் மாதிரி போட்டுருந்தேன். போட்ட பிறகு இதோட வந்து இந்த கொத்தமல்லி விதை ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுனேன். ஃப்ளேவர் வந்து கூடிரும், ஒரு பார்த்து போட்டுக்கணும் இதெல்லாம். இப்போ நாங்கள் இதை வந்து கொஞ்சம் வறுத்தெடுத்துக்கணும். இந்த சுக்கு பவுடர் தேவையில்லை, மற்ற எல்லாம் கொஞ்சம் வறுத்தெடுத்துக்கணும். அப்போ தான் அதையும் எங்களுக்கு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதை போட்டு ஒரு நாள் சரி நீங்கள் டீ ஒன்று குடிச்சு பாருங்கள், டீ எப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் வறுத்தெடுத்துனேன். வறுத்தெடுத்த போகிறோம் மிக்சியில் நல்லா ஆறின போகிறோம் மிக்சியில் போட்டு நான் வந்து இதை பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதெல்லாம் Ramzan preparation part one, part two பிறகு நான் அப்லோட் பண்ணுறேன். மொதல் காலத்தில் முந்தைய காலங்கள் எங்களோட உம்மா உம்மாக்கள் எல்லாம் இந்த எண்ணெய் ஊற்று இதுன்னு எல்லாம் வச்சு அரிசி எடுக்க அப்படிகளில் தான். ஆனால் இப்போவும் சில பேர் செய்வாங்க. இப்போ இதெல்லாம் பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதுக்கு வந்து மிக்சி ஜாரில் போட்ட போகிறோம். அதோட வந்து நாங்கள் அந்த சுக்குத்தூளையும் போட்டு பவுடர் பண்ணி எங்களுக்கு அவசரமாக இது பவுடர் ஆகி வந்துடும். இதுக்கு வந்து உங்கள்கிட்ட சீரகம் இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டேன். இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். ஆனால் சீரகம் போட்டு செஞ்சால் கொஞ்சம் அந்த ஃப்ளேவரும் நல்லா இருக்கும், அந்த ஜீரணிக்கும் தன்மை கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ இதெல்லாம் பவுடர் பண்ணி எடுத்த போகிறோம். இதையும் வந்து நான் ஒரு பொட்டில் போட்டு அடைச்சி வச்சுட்டேன். இது எங்களுக்கு தேவைக்கேற்ப இதை எடுத்து எங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த காலத்துலையுமே எங்களுக்கு செஞ்சு வச்சேன்னா இதுவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. இன்னும் அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த வீடியோ அடுத்தடுத்து போடுறதுக்கும்.
இது எப்படின்னா நீங்கள் டீ ஊற்றுற டைமுக்கும் நீங்கள் தேயிலை போட்டு அப்படி டீ ஊற்று, அந்த மில்க் பவுடர் போட்டு ஊற்றணும், அதோட சேர்த்து இதை ஊற்றி பாருங்கள். அடுத்து வந்து கொத்தமல்லி விதை நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். இது வந்து வறுத்த கொத்தமல்லி தூள், மல்லித்தூள்னு சொல்லுவோம். அதை வந்து கறிகளுக்கு போட்டு பீஃப் சிக்கன் எந்த கறினாலும் போட்டு ச சமைச்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதை கலர் மாறுற டைமு தான் இதை நாங்கள் இறக்கி எடுத்துக்கணும். இதை கலர் வந்து இன்னும் இந்த கலரில் வரணும், டார்க் ப்ரௌன் மாதிரி. இன்னும் இப்படி வந்த போது நான் இதையும் இறக்கி ஆற வச்சுட்டேன். வறுக்கிறதெல்லாம் ஒரே டைமுக்கும் நாங்கள் எடுத்துக்கணும். வறுக்கிறதுக்கு கொண்டு வந்தால் எடுத்து ஒரு டைமுக்கு எடுக்காமல் எல்லாம் வறுத்த ஒரே டைமில் அப்போ எங்களுக்கு அந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கிற டைமுக்கும் அந்த கேஸ் அந்த செலவு வந்து குறைவாக இருக்கும். அதோட வந்து இப்போ மிளகையும் நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். மிளகையும் ஒரு அந்த சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துட்டா போதும், மிச்சம் வறுக்க தேவையில்லை. அதையும் எடுத்து ஆற வச்சுட்டேன். அதோட சீரகம் அதையும் வறுத்து எடுத்துட்டேன். நான் இப்போ இந்த சீரகம் மிளகு இதெல்லாம் வீட்டில் இருந்து ரெடி பண்ணி எடுத்து முடிய முடிய அப்படியே இடிச்சு எடுத்துக்குவேன். இப்படி மில்லுகளுக்கு கொடுத்து இப்போ வந்து கொத்தமல்லியை நான் வந்து வீட்டிலேயே மிக்சியில் போட்டு தான் அரைச்சி எடுத்தேன். என்ன கொஞ்சம் எடுத்தாலும் அதையும் பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மசாலாக்கள் வீட்டில் அரைக்கிறதுனா வீடே ஒரு நல்ல ஒரு மணமாக இருக்கும். அடுத்து மிளகு, மிளகு முடியிறேன்னு இப்போ நோம்புண்டால் எப்படி முடியத்தான் போகும், அந்த டைமுக்கு முடிஞ்ச டைமுக்கும் நான் இதையும் பவுடர் பண்ணி எடுத்துக்குவேன். அன்றைய நாள் வந்து அரைச்ச மசாலா பவுடர்கள் தான் இது. இது ஒரு நாள் ஈவினிங் வேலை செஞ்சது. அடுத்த நாள் இன்னொரு நாள் இன்னொரு வேலை செஞ்சேன், அதையும் காட்டுறேன். இது வந்து மல்லித்தூள், அரைச்ச வறுத்த மல்லித்தூள், அது மிளகுத்தூள், சீரகத்தூள், அடுத்தது கரம் மசாலா தூள் தான். நீங்களும் இதே போல் ரெடி பண்ணி வச்சு உங்களுக்கு நோம்பு டைமுகளுக்கு சஹர் டைமுகளுக்கு எந்த சாப்பாடு செய்தாலும் உங்களுக்கு இதால் ஒரு பொடி போட்டாலே போதும். ஒரு டீஸ்பூன் அனுப்பி நல்ல டேஸ்ட்டும் தான், மணமும் தான். நாங்கள் எவ்வளோ தான் ஹோம் கடையில் வாங்கினாலும் வீட்டில் செய்கிறது அப்படி டேஸ்ட் மணம் எல்லாம் இருக்கும், எங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ மிளகாத்தூளை வந்து நான் வந்து பொட்டில் போட்டுட்டேன். நான் ரெண்டு பொட்டில் போட்டுட்டேன், ஒன்று முடிய ஒன்று எடுத்துக்கலும். நீங்கள் வறுத்த கொத்தமல்லி விதையை வந்து மிக்சியில் அரைக்கிறண்டால் எப்படியும் துண்டு துண்டாக தான் இருக்கும். அந்த டைமுக்கு நீங்கள் ஒரு மட்டும் பல்ஸ் முறையில் அரைச்சிட்டு கொஞ்சம் மிளகு மல்லித்தூள், மிளகாயில் மல்லித்தூள் கொஞ்சம் போட்டு திரும்ப பவுடர் பண்ணி எடுத்துட்டா நல்லா ஃபைன் பவுடர் ஆகியே வந்துடும் உங்களுக்கு. இப்போ நான் காட்டுறேன் எப்படின்ட்டு. அப்போ கொஞ்சம் துண்டு துண்டாக நான் அதை வந்து அரைச்செடுத்த போகிறேன். இன்னும் இப்படி தான் துண்டு துண்டாக தான் இருக்கும். வேண்டாம், அது வந்து மல்லி விதை அவ்வளோ பவுடர் பண்ணி வராது. இப்போ திரும்ப இதோட வந்து நாங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்த அந்த மல்லித்தூள் அதை இதோட சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். அப்போ நல்லா பவுடராகி வரும். உங்களுக்கே வழங்கியிருக்கு பாருங்கள். இப்போ நல்லா பவுடர் ஆகி வந்துட்டுது. இதையும் நான் எடுத்து அப்படி ஆறின பிறகு எல்லாம் ஒரு பொட்டில் போட்டு வச்சுக்க போகிறேன். இது நீங்கள் கறிகளுக்கு மல்லித்தூள் போட்டு டைம் இதான ஒரு ஒரு டீஸ்பூன் மாதிரி போட்டு கறிகள் பீஃப் மட்டன் சிக்கன் இதுகளுக்கு நீங்கள் போட்டு சமைச்சு பாருங்கள். கறி நல்ல மணமாக இருக்கும்.
பண்டைய நாள் வந்து இந்த மசாலா பவுடரெல்லாம் அரைச்சி வச்சுட்டு இப்போ இதெல்லாம் வந்து ஒவ்வொரு பொட்டிலும் நான் போட்டு வச்சுக்க போகிறேன். தேவைக்கேற்ப எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்துக்கலாம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து லாஸ்ட்டாக தான் இந்த கட்டர் தூள் சில்லி ஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதைத்தான் நான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து இந்த மிளகாய் வந்து காஞ்ச மிளகாய் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து பாருங்கள். உங்களுக்கு அந்த காம்பு பகுதியில் லேசாகவே உடச்சி எடுத்துடலாம். இது உங்களுக்கு கட்டர் பண்ணிட்டும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலும், அதுக்கு அந்த மிளகாயும் இப்படி வறுத்து எடுத்துக்கலும். இப்போ நான் வந்து மிளகாயை கொஞ்சம் வறுத்தெடுத்த பிறகு தான் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுக்கல, துண்டு துண்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் பார்க்க சில வழங்கும் இன்னும் தான் சில்லி ஃப்ளேக்ஸ்னால் கட்டர் தூள் தான். கட்டர் தூளும் கூடுதலான தேவைப்படும் கட்டர் தூள் மிளகுத்தூள் தான் இந்த நோன்பு காலங்களில். இப்போ இதையும் மாறின போகிறோம். இதே முறை டென் கண்டெய்னரில் போட்டு இதையும் நான் வச்சுக்க போகிறேன். ஒரு பொட்டில் போட்டு உங்களுக்கு வச்சிருந்தாலும் உங்களுக்கு தேவைக்கேற்ப இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரிப்ரேஷன் பார்ட் ஒனில் போட்ட வீடியோ எல்லோரும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நீங்களும் இதே போல் செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நோம்பு வரப்போகுதோ, நோம்பு காலத்துக்கு மட்டும் இல்லை, சும்மா காலங்களையும் உங்களுக்கு இதே போல் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஃபேமிலி ஷேர் பண்ணிக்கோங்க. பார்ட் டூ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.